Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு அதிசயத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது சமீபத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய ஊர்களில் நிறைய இடங்களில் பிரசித்தி பெற்ற கோவில்களில் அதிசயங்கள் நடந்துட்டு இருக்கிறது தெரிய வருது. முதல்லலாம் அதிசயங்கள் நடந்தால் அந்த ஊர் மட்டுமே பார்த்துட்டு இருந்தது. இப்போ அதிசயம் நடந்தால் உலகமே பார்க்குது. காரணம் என்னன்னா மொபைல் நெட்டு தான். ஸோ இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு சின்ன இடத்துல ஒரு அதிசயம் நடந்தாலும் அந்த அதிசயம் வைரல் ஆகிட்டுருக்கு. அந்த மாதிரி தான் ஒரு மாரியம்மன் கோவிலில் நடந்த அதிசயமானது தற்போது வைரல் ஆகிட்டுருக்கு. ஸோ பாம்பு என்று சொன்னாலே நம்ம நினைவிற்கு முதல்ல ஞாபகம் வருவது ஒரு பழமொழி தான். பாம்பை கண்டா படையே நடுங்கும் அப்படின்ட்டு. எவ்வளோ படைய வீர படையாக இருந்தாலும் பாம்பை கண்டா அந்த படை ஒரு நிமிஷம் ஜர்க்காயிருமா. அதனால தான் பாம்புக்கு அவ்வளோ ஒரு இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த பழமொழி வந்து குறிப்பிடப்படுது. இந்த பழமொழி குறிப்பிடப்படுறதுக்கு ஏற்ப ஒரு பக்கம் பாம்பு கண்டு படையே நடுங்கினாலும் இன்னொரு பக்கம் தெய்வமாக வழிபாடக்கூடிய வழக்கமும் நம்மளிடையே தான் இருந்துட்டுருக்கு. நம்மளுடைய பண்டைய காலத்திலிருந்தே நாகப்பாம்புனாவே வந்து அது ஒரு தெய்வ அம்சமாகவே கருதப்படுது. ஸோ ஒரு பக்கம் பயம், இன்னொரு பக்கம் தெய்வம், இந்த மாதிரி கொண்டாடப்பட்டு இருக்கக்கூடிய பாம்பு எல்லா கடவுள்களுக்குமே ஒவ்வொரு வகையில் பயன்படுது. இப்போ உதாரணத்துக்கு சிவனுடைய கழுத்தில் ஆபரணமாக இருக்குது, அம்மனுடைய இதுக்கு வந்து கொடையாக இருக்குது, பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாம்பு வந்து படுக்கையாக இருக்குது, அதே விநாயகருக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒட்டியானமாக இருக்குது. இப்படி ஒவ்வொருவருக்கும் பாம்பு தெய்வம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு தெய்வீக அம்சம் பொருந்திய சின்னமாகவே இருந்துகிட்ருக்கு. இப்படி ஒரு மாரியம்மன் கோவிலில் திடீரென இரண்டு பாம்புகள் ஒரே நேரத்தில் பின்னி இணைந்து வேல் மேலே படமெடுத்து ஆடிய அந்த ஒரு காட்சியானது தற்போது வெளியாகி வைரலாயிட்டிருக்கு. மேலும் இதை பார்க்கும்போது தெய்வ சக்தி என்னங்கிறது தெரிய வருது. ஏன்னா இது வீடியோ எடுக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் அந்த பாம்பை தீண்டாம தன்னுடைய சந்தோஷத்தை அந்த தாய்க்கு வெளிப்படுத்துகிற மாதிரி அவ்வளோ ஆனந்த தாண்டவம் பண்ணுது. அந்த வீடியோவை நீங்களே பாருங்களேன். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி மாரியம்மன் கோவிலில் எடுக்கப்பட்டது. ஒரு வேல் மேலே இரண்டு பாம்புகள் ஏறி தன்னுடைய அந்த ஆனந்தத்தை காட்டுது. மேலும் இதை பார்க்கக்கூடிய அங்கே இருக்கிறவங்க எல்லாமே பரவசத்தில் ஓம் சக்தி அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுறாங்களாம். அதாவது கமெண்ட் பண்ணுறாங்கன்னா ஓம் சக்தி அப்படிங்கிற மாதிரி கோஷமிட்டு அவங்களுடைய பக்தியை வந்து வெளிப்படுத்துகிறாங்களாம். இந்த மாதிரி படையெடுத்தக்கூடிய பாம்பு வந்து அங்கே இருக்கிறவங்களை எதுவுமே சீண்டாமல் கொஞ்ச நேரம் அந்த தாய்க்கு முன்னாடி ஆடிட்டு வந்த இடத்திலே திரும்ப போய் மறைந்து போயிருக்கு. மேலும் தற்போது இந்த ஒரு அரிய வீடியோ காட்சி தான் சமூக வலைத்தளங்களில் வெளியாகி வைரல் ஆயிட்டிருக்கு. வைரலான அதை தான் நீங்கள் அனைவரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்னைக்கு இந்த வீடியோவில் இந்த ஒரு முக்கியமான வீடியோவை ஷேர் பண்ணேன். மேலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாக வழிபாடு பற்றி தெரியாமையே இருக்கிறோம். ஸோ நாக வழிபாடு வந்து நிறைய காலத்துக்கு முன்னாடியே இருந்துகிட்ருக்கு. ஸோ நாக வழிபாடு பற்றிய ஒரு சில முக்கியமான குறிப்புகளை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். நாக வழிபாடு பற்றிய குறிப்புகளை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாக வழிபாடு பண்டைய தமிழர்களுடைய இயற்கை வழிபாடுகளில் ஒன்றாக இருந்து வருகிறது. இந்து மற்றும் பௌத்த மதங்களில் காணப்படக்கூடிய வழிபாடாகவும் இன்றளவும் இருந்து வருகிறது. புராண இதிகாசங்களில் கூட ஆதி பார்வம் முதலான பண்டைய நூல்களில் கூட நாக வடிவத்தின் முக்கியத்துவம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் எடுத்து காட்டப்படுகிறது. மேலும் சிந்துவெளி நாகரிக கால கண்டுபிடிப்புகளில் கூட முக்காலி மீது உள்ள கிண்ணமும் அருகில் காணப்படக்கூடிய நாக வடிவமும் நாக வழிபாட்டின் தொன்மைக்கு சான்றாகவும் இருந்து வருகிறது. நாக வம்சத்தினரை நாக வழிபாட்டுடன் இணைத்து காட்டக்கூடிய செய்திகளும் நிறைய பரவிட்டு இருக்கு. ஸோ பொதுவாகவே நம்மளுடைய ஊர்களெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்றளவும் நாக வழிபாடு செய்கிறத பார்த்துருப்போம். நாகம் இருக்கக்கூடிய அந்த புத்துக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, பால் வைக்கிறது, முட்டை வைக்கிறது, கற்பூரம் காட்டி தீபாராதனை காட்டுறது, ஊதுபத்தி வாசனை இருக்கக்கூடிய அந்த இதை வைக்கிறது. ஸோ பாம்புக்கு வந்து புற்று மண் வந்து எடுத்து அதை திருநீராக நாம் வந்து வைக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் தெய்வீக வழிபாடு இன்றளவும் நிறைய இடங்களில் காண முடிகிறது. ஸோ பாம்பு இருக்கக்கூடிய இடம்னு தெரிஞ்சாலும் அந்த இடத்துல விஷம் இருக்குது அப்படிங்கிறது இருந்தாலும் அந்த இடத்த தெய்வமாக வழிபடக்கூடிய வழக்கம் இப்போ வரைக்கும் இருந்துகிட்ருக்கு. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் பண்டைய காலத்திலிருந்தே குறிப்பிடப்படக்கூடிய இந்த நூல்களுடைய தன்மைகள். ஸோ நிறைய பேருக்கு நாகத்துடைய சிறப்புகளும் நாகத்துடைய பலன்களும் தெரியாமல் இருக்குது. ஸோ இன்றைக்கி இதில் வந்து நாகத்துடைய சிறப்புகளும் பலன்களும் கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நாக இணைவுகளுடைய உருவச்சிலையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறையவே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்த காலத்தில் கல்வெட்டுக்கள்லாம் இருக்குது. முதல்ல இயற்கை வழிபாட்டை அறிந்த மனிதன் ஆவி வழிபாட்டிற்கு பிறகு விலங்குகளை வழிபாடத் தொடங்கினான் என்பது ஒரு குற்றாக இருக்கு. அவற்றில் பிற விலங்கு வழிபாடுகளை விடவும் இந்த நாக வழிபாடு பெரும் புகழ் பெற்றதாக இருந்துட்டு இருக்கு. சிவபெருமான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருடைய கழுத்துல வாசுகி என்ற பாம்பை ஆபரணமாக கொண்டிருக்கிறாரு என்று குறிப்பிடப்படுது. பிற பாம்புகளை கைகளில் ஆபரணமாகவும் தரித்திருக்கிறார் என்பது குறிப்பிடப்படுது. திருமால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதாவது பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாற்கடல்ல ஆதிகேசகன் என்ற பாம்பினை வந்து படுக்கையாக வைத்திருக்கிறாரு. அதாவது அவருடைய படுக்கை மெத்தையாக பாம்பை வைத்திருக்கிறாரு. தென்னிந்தியாவில் பாம்பு வழிபாடு அம்மன் வழிபாடாக இணைந்து நடைபெறுகிறது. அதாவது புத்துமாரி அம்மன் கோவில், புத்துமாரி காளியம்மன் கோவில், புத்து அம்மன் கோயில், இந்த மாதிரி நிறைய அம்மன் கோவில்கள் புத்தோடு தொடர்புடைய கோவிலாக இருந்துட்டுருக்கு. மேலும் பாம்பு வழிபாடு சைவ சமயத்திலையும் இருக்குது, வைணவ சமயத்திலையும் இருக்குது. ஸோ ரெண்டு சமயத்திலுமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வழிபாடுகள் வந்து இருக்குது. அதே போல் நாகத்துடைய பெயர்கள் கொண்ட இறைவனும் தமிழகத்தை சுற்றி பெரும்பாலான கோவில்களாக இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நாக ஆபரண விநாயகர் கோவில், சர்ப்பபுரி ஈஸ்வரர் கோவில், நாகநாதர் திருக்கோவில், நாகேஸ்வரர் திருக்கோவில், புற்றிசீர் திருக்கோவில், வான்மிகநாதர் திருக்கோவில், நாகபூசணி அம்மன் திருக்கோவில், இந்த மாதிரி நாகத்தை தொடர்புடைய பெரும்பாலான பிரசித்தி பெற்ற கோவில்கள் தமிழகத்தை சுற்றிலும் பிற இடங்கள்லையுமே நிறைய இருக்கு. இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, நாகதோஷம் இருக்கக்கூடியவங்க, அதாவது ஜாதகத்தில் ராகு கேதுவாக இருக்கக்கூடிய நாகதோஷம் இருக்கிறவங்க இந்த மாதிரியான பிரசித்தி பெற்ற கோவிலுக்கு போய் சிறப்பு பரிகாரம் செய்வதன் மூலிமா கூடிய விரைவில் திருமணம் நடக்கும் என்பது ஐதீகம். ஸோ நாகத்துடைய இந்த கோவில்களுக்கு கண்டிப்பாக போகும்போது அந்த நாகதோஷம் நீங்கும் என்பது உறுதியாக சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய கோவில்கள் இந்த நாகத்துக்குன்னு ஸ்பெஷல். அதனால் இங்கே போகும்போது நாகதோஷம் இருந்தால் நாகதோஷம் நீங்கும் என்று சொல்லப்படுது. அதே போல் நாகத்துடைய பெயர்களை கொண்ட நிறைய தலங்களில் வந்து சிறப்பு பெற்ற தலங்கள்னு பார்க்கும்போது நாகர்கோவிலில் இருக்கக்கூடிய அந்த கோயிலை வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய கோவிலை சொல்லலாம். திரும்பம்புரம் இருக்கக்கூடிய கோயிலை சொல்லலாம். பாம்பனி என்று இருக்கக்கூடிய அந்த இடத்துல இருக்கக்கூடிய கோயிலை சொல்லலாம். அதுக்கப்புறம் களத்தி என்று இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கோயிலையும் சொல்லலாம். இந்த 5 இடத்துல இருக்கக்கூடிய கோவில்களும் ரொம்ப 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 பிரசித்தி பெற்றது. நாக தோஷங்களுக்கு நிவர்த்தி பெறுவதற்கான சிறந்த பரிகார தலமாகவும் இந்த தலம் சொல்லப்படுது. இந்த தலத்தில் போய் பரிகார ஸ்பெஷல் பூஜை செய்யணுங்கிறது கூட அவசியம் இல்லை. இந்த தலத்தில் போய் அங்கே இருக்கக்கூடிய நாகசிலையை நாம் பார்த்து வழிபட்டு வந்தாலே நம்ம தோசை எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கும். ஸோ இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு திருமணம் அப்படிங்கிறது தடையாகவே இருந்துட்டுருக்குன்னா அதற்கு காரணம் ஏதாவது கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷமாக இருக்கும். அதில் மெயின் தோஷமாக இருக்கிறது நாகதோஷம் என்று அழைக்கக்கூடிய இந்த ராகு கேது தோஷம்தான். ஸோ ராகு கேது தோஷம் இருக்கும்போது அவ்வளவு எளிதாக நம்மளால் திருமணம் செய்ய முடியாது. அப்படியே எல்லாமே நடக்கிற மாதிரி வரும், கடைசி நேரத்தில் தடைபட்டு போயிடும். இந்த மாதிரி நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த நாகதோஷத்தினால திருமண தடை ஏற்பட்டுட்டே இருக்குது. அப்படி இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் நான் சொன்ன கோவிலுக்கு இடத்துக்கு போகணுங்கிறது கூட அவசியம் இல்லை. உங்கள் ஊர்கள்லேயே உங்களுடைய தெருக்கள்லேயே புத்து கோவில் இருந்ததுன்னா அங்கே போய் வெள்ளிக்கிழமை தோறும் மஞ்சள் குங்குமத்தில் அந்த புத்தை வந்து நினச்சி கொஞ்சமாக வந்து பால் ஊற்றி வழிபாடு செய்து ஒரு விளக்கு போட்டு வந்தாலே நாகதோஷம் உங்களுக்கு நீங்கும். ஸோ இந்த ஸ்பெஷல் கோவிலுக்கு போகணுங்கிறது வந்து கட்டாயம் கிடையாது. போனால் நல்லது. போக முடியாதவங்க இந்த மாதிரி கூட பக்கத்தில் புத்து வழிபாடு செய்யலாம் வெள்ளிக்கிழமை தோறும். அப்படி செய்து வரக்கூடிய பட்சத்தில் கூடிய விரைவில் திருமண தடை எல்லாமே நீங்கி திருமணம் கைகூடி வரும். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் மாரியம்மன் கோவிலில் நடந்த அதிசயத்தையும் நாக வழிபாடு பற்றிய ஒரு சில முக்கிய தாள்களையும் பார்த்தோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த வீடியோ மனசுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய தாள்களை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து அவங்களும் வந்து இந்த வீடியோ மூலிமா அம்மனுடைய அருளை பெறணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்க்கட்டும், இந்த கதைகளையும் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ போடப்படும். அதே எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான சுவாரஸ்யமான வீடியோக்களெல்லாம் உடனுக்குடனே நம்ம சேனலில் வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு அதிசயமான தகவல்களோடு இல்லை வீடியோவோடு மீண்டும் இன்னொரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.